சுபகாரிய சுப நிகழ்ச்சிக்கு ஒரு சுப நாள்ல இந்த மாதிரி வாழை என்பது, வாழைக்கு அர்த்தம் இருக்கு தெரியுமா? வாழையடி வாழையா பெருகிறதுக்கு தப்ப அந்த வாழைத்தார வச்சிருக்காங்க. நீ சாப்பிடுறதுக்காக உனக்கு பெரிய பெரிய சீப் சீப்பா கொண்டு வந்து நட சொல்றியா?
ஏப்பா ஏப்பா, அதுக்கு ஒரு அர்த்தம் பொருத்த வேணாமா?
அடுத்த முகூர்த்தம்னா சரி இரு, எல்லாத்தையும் வச்சாங்கல்ல. இங்க பூவை புறாங்க, ஒரு பூவை புற புடிட்டு போயிட்டாங்க. அதுக்கு என்ன சொல்லுவ நீ?
அத போய் பொறிச்சு திங்க எடுத்துட்டு போயிட்டாங்க.
அப்புறம் ஆக மொத்தத்துல அந்த பாலம் வந்து சிறப்பா இருக்கணும்ப்பா. இந்த பாலத்து பேர் என்ன பேர் தெரியுமா? எங்க போட்டிருக்காங்க? எங்கப்பா போட்டிருக்காங்க? மதுரை மாவட்டம் அப்போலோ ஆஸ்பத்திரி மேலமடை பாலம் போட்டிருக்காங்க.
மேல மேல. ஆமாப்பா ஆமாப்பா ஆமா.
நல்லா இருக்கு, சிறப்பா இருக்கு. ஏப்பா என்னப்பா முன்னாடி ஜல்லிக்கட்டு மாடு அடக்குறது மாதிரி.
சிறப்பா இருக்குப்பா. ஆமாப்பா, வீர வீர விளையாட்டுப்பா, தமிழ்நாட்டு வீர விளையாட்டு.
தமிழ்நாட்டுல வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு அடக்குறதானா?
ஆமா, அதே அடுக்கிற கொம்ப புடிச்சு அப்படியே திம்முல புடிச்சு அப்படி.